அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏல்பி ஜோதிடர் ராஜ் அருளானந்தம் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க இருக்கக்கூடியது நவராத்திரி வழிபாடு. நவராத்திரி வழிபாடு அதனுடைய சூட்சுமங்கள் என்ன, அந்த வழிபாடில் இருக்கக்கூடிய மத ரீதியான, அறிவியல் ரீதியான, சமூக ரீதியான உண்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்தா நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவுக்கு போதும் முன்பாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள், நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த சேனல் வழியாக வரக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு எளிமையாக வந்தடையும். நவராத்திரி வழிபாடு நவம் அப்படின்னு சொன்னா 9ன்னு அர்த்தம். அப்போ இந்த 9 நாட்களாக கடந்த செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி, அதாவது மகாலபட்ச அமாவாசைக்கு அடுத்து வரக்கூடிய நாளிலிருந்து ஆரம்பமாகக்கூடிய இந்த 9 நாட்கள் அக்டோபர் 2ஆம் தேதி நிறைவேறக்கூடிய விஜயதசமி நாளில் இந்த நவராத்திரி அப்படிங்கிற வழிபாடு வந்து நிறைவடைகிறது. இந்த நவராத்திரி அப்படிங்கிறது துர்க்கையினுடைய அம்சமா இருக்கக்கூடிய 9 வடிவத்தில் இருக்கக்கூடிய சக்தி வழிபாடை குறிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இந்த நவராத்திரி வழிபாடு அமைந்திருக்கிறது. இந்த நவம் அப்படின்னு சொன்னாலே 9 அப்படின்னு அர்த்தம். 9 வகையான அம்மனுடைய வடிவங்கள் இருக்கக்கூடிய வழிபாடை குறிக்கக்கூடியதான் இந்த நவராத்திரின்னு சொல்லக்கூடியது. அப்போ 9 இரவுகள்ல வழிபாடாக ஒவ்வொரு நாட்களிலும் ஒரு அம்மனுடைய வடிவத்தை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு நாளாக நம்ம இந்த நவராத்திரியை வழிபாடு பண்றோம். அதுல முதன்மையாக இருக்கக்கூடியது துர்க்கை அம்மனுடைய வழிபாடு. இந்த துர்க்கை அப்படின்னா இப்ப 3 வகையான சக்திகள் அப்படிங்கிறது இருக்கு. அதாவது கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞான சக்தின்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த கிரியாசக்தி அப்படிங்கிறது உடலுடைய ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி. அப்போ இந்த துர்க்கை வழிபாடு பண்ணும்போது அதனுடைய வடிவத்தை பார்த்தீங்கன்னாலே ஒரு சிம்மாசனத்தோடு இருக்கக்கூடிய ஒரு கம்பீரமான தோற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வடிவமாக இருக்கக்கூடியதா இந்த துர்க்கை. இந்த துர்க்கை வழிபாடு பண்ணும்போது உடல் ஆரோக்கியம் மேம்படும், உடலுடைய சக்தி, தன்னம்பிக்கை, தைரியம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு வழிபாடு தான் இந்த துர்க்கை அம்மனுடைய வழிபாடு. இச்சா சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆசை, ஏன்னா இந்த லட்சுமியினுடைய வடிவம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்க்கக்கூடியது, பண வரவுகளை தனத்தை கொடுக்கக்கூடியது இந்த லட்சுமி வழிபாடு. இந்த லட்சுமியும் உடல் ஆரோக்கியம் இருந்துட்டா ஒரு மனிதனுக்கு அவனுடைய அறிவினுடைய நிலை வந்து மேம்படும். ஞானம் அப்படிங்கிறது அங்கதான் கிடைக்கும். அப்ப ஞான சக்தி அப்படிங்கிறது இறுதியா இருக்கக்கூடிய சரஸ்வதி வழிபாடை தான் நம்ம என்ன பண்றோம்னா இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி வழிபாடாக நம்ம இறுதியில இந்த நவராத்திரியை நிறைவடைகிறோம். இந்த 3 விதமான வடிவத்தில் இருக்கக்கூடிய அம்மனை வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு முறை தான் இந்த நவராத்திரி வழிபாடுன்னு சொல்லக்கூடியது. மத ரீதியாக பார்த்தோம். அடுத்து வந்து அறிவியல் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா பொதுவாக அந்த நேரத்துல காலநிலை மாற்றங்கள், பருவநிலை மாற்றங்கள் அப்படின்னு ஒன்று இருக்கு. பொதுவாக இந்த நவராத்திரி ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டத்துல இந்த பருவநிலைகள்ல சூரியனுடைய ஒளிக்கதினுடைய அலைவரிசை வந்து குறைவாக ஆரம்பிக்கும். ஏன்னா இது வந்து மழைக்காலத்தினுடைய ஆரம்பமாக இருக்கிறதுனால நிறைய நோய் கிருமிகள், நோயை தோற்றுவிக்கக்கூடிய கிருமிகள்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ மனிதனுக்குள்ள நிறைய உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அவருக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை குறைவாகவும் நோயினுடைய தாக்கம் ஆரம்பிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அப்போ அந்த காலகட்டத்தில் இந்த பருவநிலை மாற்றத்தால் வரக்கூடிய நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன முறை வச்சிருக்கிறோம் அப்படின்னா, இந்த விரதம் இருத்தல் அப்படின்னு ஒரு முறையை வந்து வச்சிருக்கிறோம். அப்போ இந்த விரதம் இருக்கும்போது உடலுடைய இருக்கக்கூடிய அந்த கழிவுகள்லாம், நச்சு கழிவுகள்லாம் டீடாக்சி எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால கழிவுகள்லாம் நீங்கி செரிமானம் அதிகரிக்கும் போது, பொதுவாக அந்த 6ஆம் இடம் செரிமானம் சொல்லக்கூடியது, 2ஆம் இடம் அப்படிங்கிறது உணவு. அந்த 6க்கும் 2க்கும் தொடர்பு இருக்கு. அப்போ உங்களுடைய குடல் சுத்தமாகும் போது லக்னம் 6க்கு 8ஆம் இடம் சொல்லக்கூடிய லக்னம் உடலுடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்போ 2ஆம் பாகம் உணவு சரியாக நம்ம எடுத்துடும் போது, விரதம் இருக்கும்போது உடலுடைய சக்தி மேம்படும் போது, அதுக்கு 7ஆம் பாகம் சொல்லக்கூடிய 8ஆம் பாகம் ஆயுளை மேம்படுத்தும், நம்மளுக்கு மறைஞானத்தை வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்போ அந்த விரதம் இருக்கக்கூடிய ஒரு அறிவியலான ஒரு உண்மை அப்படிங்கிறது அந்த நேரத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, மந்திரங்கள், அதாவது இந்த மூளையில இருக்கக்கூடிய மனதில் இருக்கக்கூடிய அந்த அலைவரிசை இருக்குல்ல, சமநிலைப்படுத்தக்கூடிய ஒழுங்குபடுத்தக்கூடிய ஒரு நிகழ்வு வந்து அந்த காலத்தில் நவராத்திரி நேரங்களில் கேட்கக்கூடிய மந்திரங்கள், நம்ம உச்சரிக்கக்கூடிய மந்திரங்களுடைய ஒளி அலைவரிசைக்கு இந்த மனதை வந்து சாந்தப்படுத்துறதுல மூளையினுடைய அதிர்வுகளில் ஒருநிலைப்படுத்தக்கூடியதாகவும் ஒரு நல்ல மனோ சமநிலை ஏற்படுத்தக்கூடியதாகவும் அமையிறதுனால மன அழுத்தங்கள் குறையும், பாசிட்டிவான எனர்ஜி வந்து உருவாகும், மனநிலை சமநிலைப்படும், மன அமைதிப்படும் சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த விளக்குகள், இப்போ தீபங்கள் பார்த்துருப்போம், அந்த தீபத்தில் இருக்கக்கூடிய ஒளி ஆற்றல்கள் எல்லாமே ஒரு விதமான மன மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அங்கே பயன்படுத்தக்கூடிய கலர் சிகப்பு மஞ்சள் எப்பவுமே மனிதனை உற்சாகப்படுத்தக்கூடியது, ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடியது, தைரியத்தை கொடுக்கக்கூடியது, ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடியது இந்த மஞ்சள் சிவப்பு நிறங்கள். அங்கே பயன்படுத்தக்கூடிய அந்த ஆடைகள்ல இருந்து அதில் வடிவமைக்கக்கூடிய தீபங்கள்ல இருந்து நம்ம பார்க்கும்போது நம்ம மனதிற்கு ஒரு தெளிவை கொடுக்கக்கூடியதாகவும் மன அமைதியை கொடுக்கக்கூடியதாகவும் இருக்கும். சமூக ஒற்றுமைன்னு சொல்லுவோம், அதாவது சோசியல் பாண்டிங் சொல்லக்கூடியது. இப்போ பக்தி மார்க்கமாக பல்வேறு விதமான மக்கள் கூடி பிரார்த்தனைகள் செய்யும் போது அங்க ஒரு சமூக உறவுங்கிறது மேம்படுகிறது. நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நவராத்திரி வழிபாடை வெறும் மத ரீதியாக மட்டும் பார்க்கல, அவங்க உடல் ரீதியாகவும் பார்த்துருக்குறாங்க, மன ரீதியாகவும் பார்த்துருக்குறாங்க, சமூக ரீதியாகவும் பார்த்து இது ஒரு ஆன்மீகத்துக்கான ஒரு அடுத்த கட்ட நிலையினுடைய வழிபாடாக தான் நம் முன்னோர்கள் இந்த நவராத்திரி வழிபாடை வடிவமைச்சிருக்கிறாங்க. நண்பர்களே, நவராத்திரி வழிபாடு அதில் இருக்கக்கூடிய மத ரீதியான விளக்கங்கள் என்ன, மன ரீதியான விளக்கங்கள் என்ன, சமூக ரீதியான விளக்கங்கள் என்ன, அறிவியல் ரீதியான உண்மைகள் என்ன அப்படிங்கிறது குறித்து நாம் இந்த பதிவில் பார்த்துருக்குறோம். சுருக்கமாக சொல்லணும்னா, நவராத்திரி வழிபாடு என்பது தெய்வீக வழிபாட்டுடன் நம் மனம், உடல், சமூகத்தை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு அறிவியல் முறை அப்படின்னு கூறலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.